வர வர Siragadikka Aasai ரொம்பவே போரிங்காக போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா என்னைக்கு அருண்குமார் கேரக்டரை உள்ளே கொண்டு வந்தாங்களோ அன்னையோட சரிங்க, சீரியல் ஸ்லோலையும் ஸ்லோ, சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்லோவாயிருச்சு. ஸோ இதுக்கப்புறமும் கொஞ்சம் ஸ்பீட் ஏற்றுனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இடையில திடீர்னு ரோஹிணிக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தாங்க. அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த அளவுக்கும் அஃபெக்ட் பண்ணல. இதே விஷயம் தான் ரிப்பீட்டடாக நடந்தது. இதுக்கு முன்னாடி பிரச்சனையில ரோஹிணி எவ்வளோ தூரம் அடிக்க முடியுமோ அடிச்சிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையில ஒரு விஷயம் கூட நடக்கல. ரோஹிணி தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரைட்டு, தப்பு பண்ணிட்டாங்க, அதோட பிரச்சனையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையே முடிச்சிட்டாங்க. ஸோ அதை தாண்டி ஒரு விஷயம் கூட நடக்கல அப்படிங்கும்போது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்குது. ஸோ சீரியல் கொஞ்சம் ஸ்லோவாக போகுதோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ சீக்கிரமே அடுத்த கட்டத்துக்கு சீரியல் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா சீதாவுக்கு திருமண ஏற்பாடுகள் போய்கிட்டு இருந்தது. முத்துவும் பார்த்தீங்கன்னா அதே ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது, சீதா, அருண்குமார், மீனா இவங்க மூணு பேரையும் நம்ம முத்து பாப்பாரா அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட் போய்கிட்டு இருக்குது. ஸோ பாப்பாரா அப்படின்னு இருக்குன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகிறாங்க. முத்து ஒரு பக்கம் போய் வந்து முருகனை பார்த்து, முருகன் எல்லாமே பண்ணிட்டியா, வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பக்காவாக பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஏற்கனவே வீடு வாங்கணும்னு சொன்னார் இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அது போக எங்கே வித்யா வேணும் காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வித்யா அந்த வந்துகிட்டு இருக்கானே கொஞ்சம் பொறுங்கனே இந்த வந்துருவா அப்படின்ற மாதிரி முருகன் சொல்றாரு. சரி முருகன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவசரம் இல்லாமல் பொறுமையாக வர சொல்லுங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு தான் போகிறது, அது மட்டும் கிடையாது சாப்பிட நேரம் நீ அங்கே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி முத்து முருகன் கிட்ட சொல்றாரு. அப்போ முருகன் இருந்துகிட்டு என்னென்ன விசேஷம், எங்களுக்காக நீங்க எதுவும் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, என்னோட மச்சான் ஒருத்தன் பாஸ் ஆயிட்டான், காலேஜில் வந்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கான், அவனுக்காக நான் பெரிய ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊருக்கே சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக அங்கே நீ வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நே இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்களே நான் வராமல் இருப்பேன் நானே, நிச்சயமாக நான் வரேனே, கல்யாணம் முடிக்கிறோம் நேரம் அங்கே போய் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஓகேனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம மீனா அண்ட் அருண்குமார், சீதா இவங்க மூணு பேர் உள்ள போயிட்டாங்க. அருண்குமாருக்கு துணையாக ஒருத்தர் வந்திருக்காரு, சீதாவுக்கு துணையாக நம்ம மீனா சாட்சி கையெழுத்து போட வந்திருக்காங்க. அப்போ வந்திருக்கிற ஐயர் வந்திருக்காங்க. அப்போ தாலியெல்லாம் எடுத்து கொடுத்து உங்க ரெண்டு பேத்துக்கு விருப்பம் தானே, இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு எங்க ரெண்டு பேத்துக்கு சம்மந்தம் தான், நாங்கள் விரும்பி தான் கல்யாணம் முடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரி தாலி கட்டுங்க அப்படின்ற மாதிரி பூசாரி சொல்றாரு. உடனே அருண்குமார் தாலி எடுத்து நம்ம சீதா கழுத்துல கட்டிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஓரளவுக்கு ஜாம் ஜாம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கல்யாணத்தை பெரிய அளவில் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. பட் அதற்கான வாய்ப்பு இப்போ கிடைக்கல அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, சீதாவோட வாழ்க்கைக்காகத்தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கொஞ்சம் தேத்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சீதாவோட வாழ்க்கையை நினைச்சு அவங்க ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க. இவளை நம்ம எப்படி கரையேற்ற போறோம், இவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், யாரை கல்யாணம் பண்ணி வைக்க போறோம், வர்றவன் நல்ல பையனா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பல கவலைகள் அவங்களுக்கு இருந்தது. ஆனா இப்ப அது எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அருண்குமார் மேல நிறைய நெகட்டிவிட்டி இருந்தாலும் மீனா அவர்கிட்ட இருக்கிற பாசிட்டிவை பாக்குறாங்க. மீனாவுக்கு தெரியுது, நீங்க என்னதான் இவ்வளவு விஷயங்கள் நீங்க பண்ணியிருந்தாலும் அதை மீறி நான் உங்களை ஏன் நம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா நீங்க நல்லவர் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன், இன்னும் உங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, எக்காரணத்தை கொண்டும் என் தங்கச்சிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. சீதா பாவம் அவ ரொம்ப கஷ்டப்படுறா, அவரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாத்தையும் அருண்குமார்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அருண்குமாரும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, சீதாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறவேன், நீங்கள் எப்படி பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களோ நான் அந்த மாதிரியே சீதாவை நல்லபடியாக பார்த்துக்கிறவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இவர் சொல்கிற விஷயங்கள் வந்து மீனாவுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்குது. பரவாயில்ல இவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் முத்துவை நினச்சா இந்த விஷயத்தை எப்படி, ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் இதை சொல்லி தான் ஆகணும். ஸோ முத்துவை நினச்சா அவங்க ரொம்பவே பயப்படுறாங்க. இதை வந்து நம்ம எப்படி அவர்கிட்ட சொல்லி நம்ம என்ன விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எது வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் அப்படின்னா ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு அவளுக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் மீனா எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட கல்யாணம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த கல்யாணம் இல்லையா, அடுத்த கல்யாணம் யாருன்னா வேற யாரும் கிடையாது, முருகனோட கல்யாணம் தான். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ கூப்பிட்டு விடுறாங்க, போய் அடுத்தால வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம மீனா உள்ளே இருந்துட்டு அப்போதான் வெளியே போகிறாங்க. வெளியே போய் பார்த்தா எதிர்த்த மாதிரி நம்ம முத்து வந்து நிற்கிறாரு. மீனாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஸோ முத்துவை பார்த்த உடனே அருண்குமார் டக்குன்னு கதவை மூடிட்டாரு. ஐயோ இவர் எப்படிங்க வந்தாரு, ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே புரியல. ஏன்னா ஒருவேளை உண்மை தெரிஞ்சு வந்தாரா உண்மை தெரியாம வந்தாரா, எதுக்கு முத்து இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழம்பி போயிட்டாங்க. மீனாவுக்கு அதை விட பெரிய ஷாக்கு, முத்தே பெரிய ஷாக்கில் நிற்கிறாரு, இவன் எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவரே ரொம்ப ஒரு கேள்விக்குறியோட தான் நிற்கிறாரு. மீனாவை அவர் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, இவங்க வந்து வசமா சிக்கிட்டோம் போல அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்குது. அப்போ முத்து கேட்கிறாரு, என்ன மீனா இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ ஆப்ஷன் ஒன் அவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்லைங்க மாலை ஆர்டர் போட்டவங்களுக்கு இங்கே வச்சு தான் கல்யாணம், இங்கே தான் என்ன மாலையை கொண்டு வர சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேள்வியை தூக்கி முத்து பக்கம் திருப்பி விடுறாங்க. அப்போது முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா இன்னைக்கு தான் முருகனுக்கும் நம்ம வித்யாவுக்கும் கல்யாணம்னு சொன்னாங்க, ஸோ அதனால தான் நான் கையெழுத்து போட்டதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்ல உடனே கோவப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. என்ன முருகன் எங்ககிட்டலாம் சொல்ல மாட்டீங்களா உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் கிட்ட மட்டும்தான் சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே மீனா பேச்சை மாத்தி விடுறாங்க. அது போக மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்தது வந்துட்டல வா உள்ள போவோம், இவங்களுக்கு கல்யாணம் தானே, அடுத்த கல்யாணம் இவங்களுக்கு தானே, வா உள்ள போவோம் உள்ள போவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல மீனாவுக்கு ஒவ்வொரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுக்கிட்டு இருக்கு. என்னடா இது இவன் வேற வா உள்ளவா உள்ளவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, ஏன்னா உள்ள போனா உள்ள சீதா அருண்குமார் எல்லாம் இருக்காங்களா, அவ விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிடும். அப்புறம் மீனா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பண்ண விஷயங்களும் ஒரு பிரயோஜனமே இல்லாம ஆகி போயிடும் இல்லையா. ஸோ அதனால அங்க மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல, பெரிய ஷாக்ல இருக்காங்க. ரைட்டு, இந்த விஷயத்தை இப்படியே வந்து விட்டுறக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க பொறுங்க வித்யா வந்துக்கிறட்டும், வித்யா எங்க அப்படின்ற மாதிரி கேட்டு கொஞ்ச நேரம் டைமை வந்து சமாளிப்போம், அதுக்குள்ள இவங்க எப்படியாவது வெளியே போயிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் நம்ம முருகனையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே நைஸா பேசி வெளியே கூட்டு போறாங்க.
அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்து போகிறாங்க. ரைட்டு, இவ வந்து நல்ல விஷயத்துக்கு தானே கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாந்து அவங்க பாட்டுக்கு வெளியே போகிறாங்க. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வழியாக பின்வாசல் வழி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அண்ட் இப்போதைக்கு இந்த பிரச்சனை ஓவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நிறையா விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட நடக்கல. கடைசியாக நடந்தது என்னமோ பார்த்தீங்கன்னா திருமணம் தான். ஸோ மீனா எடுத்தது தவறான முடிவா சரிமா சரியான முடிவா அப்படின்றது பின்னாட்களில் தெரிய வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போதைக்கு முத்து சொல்கிற விஷயத்தை மீனா கேட்டிருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லது. என்னதான் அருண்குமார் நல்லவராக இருக்கலாம், ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாளைக்கு அருண்குமார் வந்து எப்படி வேணால் மாறுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லவே முடியாது. அவரோட கேரக்டரே என்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு கேரக்டராக தான் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் தான் காமிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராங்கான விஷயத்தை மட்டும்தான் பண்ணியிருக்காரு, பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக எதுவுமே நடக்காது. அண்ட் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட முத்து சொல்கிறாரு, இரு மீனா நம்ம சேர்ந்தே போயிடுவோம், நீ நானும் வித்யா முருகன் எல்லாரும் சேர்ந்தே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் பெருசாக ஒன்றும் கிடையாது. சத்யாவோட ஃபங்க்ஷன். ஸோ சத்யாவுக்காக முத்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் இல்லையா, அதில் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நிறைவேற்றுறாங்க. இதுதாங்க அதுக்கடுத்து நடக்க போகிறது. ஸோ நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை அப்படின்றது கொஞ்சம் வேதனையாக தான் இருந்தாலும் இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ரோஹிணி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து இதுக்கப்புறம் வந்து இவங்களை சும்மா விட முடியாது. எவ்வளோ நாள் தான் காசு கொடுத்து காசு கொடுத்து இவங்களை வந்து சரி கட்ட, மனோஜும் ஒரு துட்டு பேயா மாறிட்டான். இப்போ ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போய் அம்மாட்ட கொடு அப்படிங்கிறான். ஸோ இப்போ அவங்க வந்து பயங்கர கோவத்தில் போகிறாங்க சிட்டியை பார்க்கறதுக்காக. ஏன்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டி தான். சிட்டியால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, ஒரு திருட்டு நகையை கொடுத்து தன்னை இவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து சிக்க வச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் போகிறாங்க. போய் சிட்டி கூட சண்டை போட போகிறாங்க. ஏன்டா சிட்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிட்டி பண்ணது உண்மையிலே முழுக்க முழுக்க ஒரு அநியாயமான ஒரு விஷயம். இவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், அவன் வந்து திடீர்னு நகையை தர்றானே எதுக்காக இவங்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் யோசிக்காம இப்போ அவங்க பண்ண தப்பு அவங்களுக்கே ஒரு ஆபத்தாக போய் முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.